வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக் குளம் பழங்கானத்த திருமங்கலம் மேலூர் விசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம் தக்காளி ஒரு கிலோ பதினைந்து பனிரெண்டு கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு கம்மா கத்திரிக்காய் ஐம்பது நாற்பது பால் கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு வெண்டைக்காய் முப்பது இருபத்தைந்து நீல புடலை முப்பத்தாறு முப்பது புடலை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு நீல பீர்க்கங்காய் நாற்பத்தெட்டு நாற்பது நாட்டு பீர்க்கங்காய் முப்பத்தாறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது நூற்றி அறுபது பாகற்காய் பெரியது ஐம்பது நாற்பத்தைந்து பாகற்காய் மீடியம் சைஸ் அறுபது ஐம்பது அவர பட்ட நூற்றி முப்பது நூற்றி பத்து அவர பெல்ட் நூற்றி முப்பது நூற்றி பத்து அவர நைஸ் நூற்றி இருபது நூறு கொத்தவர முப்பது இருபத்தி நாலு முள்ளங்கி இருபத்தெட்டு இருபத்தி நாலு முருங்கைக்காய் பெரியது எண்பது எழுபது முருங்கைக்காய் சிறியது ஐம்பது தேங்காய் எழுபது அறுபத்தைந்து பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது நாட்டு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது கருணை கிழங்கு நூற்றி பத்து நூறு சின்ன வெங்காயம் எழுபத்தைந்து எழுபது அறுபத்தாறு பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தெட்டு இருபத்தி நாலு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தாறு திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தாறு கொடைக்கானல் கேரட் இருபத்தி நாலு இருபது ஊட்டி கேரட் நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தி நாலு நாற்பது முருங்கை பீன்ஸ் நூறு தொண்ணூறு ரிங் பீன்ஸ் எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி ஐம்பது பட்டர் பீன்ஸ் சிறியது நூற்றி பத்து தொண்ணூறு சோயா நூற்றி நாற்பது மொட்டைகோஸ் பதினெட்டு பதினைந்து காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து நூல்கோல் எழுபது அறுபது சவ்சவ் பதினெட்டு பதினாலு டர்னிஃப் நூற்றி நாற்பது நூற்றி இருபது இஞ்சி புதியது எண்பது எழுபது பூண்டு இரநூறு நூற்றி தொண்ணூறு பச்சைப்பட்டாணி பென்சில் நூற்றி எண்பது நூற்றி அறுபது கோவக்காய் ஒட்டுரகம் நாற்பது முப்பத்தாறு கோவக்காய் நாடு முப்பது இருபத்தி நாலு மொச்சை நூற்றி இருபது நூற்றி பத்து வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு வெள்ளரி பிஞ்சு எழுபது அறுபது தர்பூசணி தண்ணீர் பழம் பதினாலு பன்னிரெண்டு காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தி இருந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பிலை மல்லி பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களை உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்